இன்றைக்கி வீடியோவில் நாம் வந்து அழகான ஒரு ஹார்வெஸ்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கோவக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அழகாக மேலே தொங்குறாங்க கொத்தா. கீழே நிறைய வந்து புது துளிர்கள் எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் இவங்களாம் நம்ம ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அதனால நம்ம பறிச்சுப்போம். சூப்பராக இருக்காங்க பார்க்கவே. இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட வருவாங்கன்னு நினைக்கிறேன். விட்டா நான் வந்து இந்த ஸ்டேஜில் தான் பறிக்க போகிறேன். ஏன்னா கீழே தளிர்கள் இருக்கனால அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற காய்களை பறிச்சுக்கலாம் நம்ம. அழகாக இருக்குது. இது மாதிரி நான் மூணாவது தடவை ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. காலையில் என் பையன் பார்த்துட்டு இருந்தான். சூப்பராக இருக்குது. இது என்ன காய் தம்பின்னு கேட்டேன். தெரியலம்மா, நான் அம்மா உனக்கு கோவக்காய் செஞ்சு தருவேன்ல, அதுதான் தங்கம் அப்படின்னு. சூப்பர்மா அப்படின்னா vegetables ஈவினிங் வந்து வெஜிடபிள்ஸ் சூப் பண்ணலான்னு சொல்லிட்டு கோவக்காயை எடுத்துக்கிட்டேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. பக்கத்தில் மைனா குருவி எல்லாருடைய சத்தமும் அழகாக இருந்தது. கேட்கவே சூப்பராக செம்மையாக இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்கிறாங்க. கொத்தமல்லிக்குள்ளேயே ஊடு பயிராக போட்டிருக்கேன் கொத்தமல்லியை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி இருக்குது பாருங்கள். நான் நம்ம முன்னாடி நட்டோம் இல்லைங்களா கத்திரி நாற்று, ஒரு வெண்டை விதை போட்டிருந்தேன். அப்புறம் இந்த பெரிய செடி பார்த்தீங்கன்னா தம்பட்டவரை. ஸோ இன்னும் எம்டியாக இருக்க பிளேஸ்லலாம் இன்னும் ஒரு சில நாற்றுக்கள் வந்துட்டுருக்காங்க, அவங்கள நடணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்லம் கீரைகள். இது வந்து மக்கி போகிறதுக்காக போட்டது, மண் கலவையில் போட்டது. முருங்கைக்கீரை முளைச்சிருக்காங்க. அப்புறம் அரைக்கீரை, சிறுகீரை நிறைய முளைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இந்த விதைகள்லாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இவங்க பார்த்து என்ன கேட்குறாங்க, என்ன எப்போ பறிப்பீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இன்னும் ஒரு 2 வீக்ஸ் பொறுத்துக்கோங்க, உங்களை நான் பறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேங்க. இவங்களை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்காங்க பாருங்கள். கண்ணுக்கு அப்படியே பார்க்கும்போதே குளிர்ச்சியாக இருந்தது. ஸோ எனக்கு பறிக்கும் போதே ரொம்ப ஹாப்பி. இவங்களை பறிக்கணும். இவங்களை ஒரு 2 வீக்ஸ் கழித்து கண்டிப்பாக நம்ம பறிச்சிடுவோம். சிறுகீரைகள் எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்கள். இவங்களும் அழகாக இருந்தாங்க. காலையில் தான் அவங்களுக்கு தண்ணி வந்து கையில் தெளிச்சு விட்டேன். நல்லாவே வளர்ந்துட்டுருக்காங்க. எங்கள் கோழிங்கள்ட்டேருந்து பாதுகாத்துட்டு நான் வந்து கீரை வளர்த்துட்ருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீரை பாக்ஸ் பக்கத்துலேயே பிரண்டை இருக்காங்க. ஸோ இதுவுமே நிறைய பேருக்கு கட்டிங்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நல்லா அந்த கொழுந்தாக தான் எடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நிறைய துளிர் எடுக்கும். பாருங்கள், கொழுந்து இந்த மாதிரி கிள்ளும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். பிரண்டை கொஞ்சம் கட் பண்ணும்போது கொஞ்சம் கையெல்லாம் அரிக்கும். அது அப்படி தான், அது இயற்கை. அழகாக இருந்தது. பிரண்டை வந்து ரொம்பவே நல்லது. துவையல், தொக்கு, இந்த மாதிரி ஊறுகாய் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். நான் வந்து சட்னி மாதிரி பண்ணிவிடுவேன். சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் புளி வச்சு பண்ணால் சூப்பராகவே இருக்கும். அப்புறம் வந்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையுமே செகண்டாக பறிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ வந்து நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி சீட்ஸ் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து மறுபடியும் சீட்ஸு போட்டு நிறைய பூக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கின்னு பார்த்து ஒரு பூ அழகாக ஒயிட்டு அடுக்கு சங்குப்பூ பார்த்துக்கோங்க. இது நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன்.
நம்ம வீடியோ பார்த்தீங்க தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இனிமேலும் நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். அப்புறம் வந்து நம்ம கோழி பக்கத்தில் இருக்கிறாங்க, எப்படா உள்ளே வரலான்னு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்காக தான் மீனோட அந்த நெட்டு வாங்கி போட்டிருக்கேன். அது கண்ணுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அவங்கக்கிட்டேருந்து எனக்கு. அப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி வச்ச அந்த நாற்றுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நல்லா இருக்குது. இந்த நுனியை நம்ம வந்து கிள்ள போகிறோம். கிள்ளுனா இது செடியாக வர நிறைய பிரான்ச்சஸ் வரும். பிரான்ச்சஸ் வரும்போது நிறைய பூக்கள் வந்து வரும். ஸோ இப்போ பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம அந்த பூக்கள் வர ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக பூக்கள் கொட்டாமல் இருக்க, பூக்கள் எல்லாம் காய்களாக மாற ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போல்லாம் நான் பண்ணும்போது சொல்கிறேன். அழகாக மூக்குத்தி அவரை வந்துட்டுருக்காங்க, பாகல் இருக்காங்க. இது பீன்ஸு, இதுவும் பீன்ஸு. ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம கார்டனில் 2 பீன்ஸ் வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அந்த பட்டர் பீன்ஸு என்னமோ சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரி நாற்றுக்களில் 3 நட்டோம். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டாவது சின்னதாக ஒன்று நட்டது வந்து இறந்துட்டாங்க, ஏன்னா அது சின்னதாக இருந்தது. ஸோ கத்திரி நாற்று அதனுடைய தண்டு பார்த்தீங்கன்னா நல்லா விளக்கமாத்து குச்சி அளவு நல்லா கொஞ்சம் தடியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் நாற்றுக்களை எடுத்து நடணும். அதுதான் அதனுடைய ஸ்டேஜாக. கொத்தவரை, தக்காளி, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சாமந்தி ஒரு சாப்ளிங் வச்சோம் இல்லைங்களா, அதுவும் வந்துட்டுருக்கு. அப்புறம் கொஞ்சம் நிறையா இடத்துல கொஞ்சம் எம்டியாக இருக்கிறாங்க. இங்கே 2-3 வெண்டை தான் இருக்காங்க. அப்புறம் தக்காளி இருக்காங்க, ஒரு கொத்தவரை இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த மண் கலவையில் போட்டு அந்த முருங்கை எப்படி முளைச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து என்னன்னு தெரியல. வெங்காயம்லாம் நல்லா போட்டிருந்தேன். கொஞ்சம் குச்சிகளை புதினா கட்டிங்ஸ் ஊனி விட்டுருக்கேன். வெங்காயத்தை அப்படியே கோழி இது மேலே ஏறி ஒரு கொத்து கொத்துனாங்கன்னா மேலே எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் இந்த வெங்காயத்தை எப்படி வளர்க்க போகிறேன்னு தெரில. அப்புறம் நான் ஒரு புளிச்சக்கீரை 2-3 தூவிட்டு இருந்தேன். இன்னும் மழை வரல, மழை வந்தால் கீழே புளிச்சக்கீரை போட்டு விடலாம். அப்புறம் வல்லக்கீரை இதுவுமே நல்லாயிருக்கு. இது நான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து கட்டிங்ஸ் மூலமாக தான் வச்சேன். ஏற்கனவே இதை பற்றின ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதை பற்றின வீடியோ வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது போய் பாருங்கள். அது ஈஸியாக வளர்க்கலாம். அப்புறம் இதுலேயே புதினா இருக்காங்க, இதுலேயே கொஞ்சம் தக்காளிலாம் கத்தரி மிளகாய் எல்லாமே நாற்று போட்டிருக்கேன். கத்தரி வந்து சூப்பராக நல்லாவே முளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நான் இதுக்கப்புறம் வர வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வரட்டும், நான் இதிலே காட்டுறேன். அப்புறம் பாகல், பப்பாளி எல்லாமே நிறைய வந்துட்டுருக்குறாங்க. ஸோ வல்லக்கீரை வந்துட்டு நமக்கு வந்து இது வல்லாரன்னு தான் ஃபஸ்ட் நினச்சிட்டேன். பஸ் வல்லாரை இல்லையா, இது ஒரிஜினல் வல்லாரை, இது வல்லக்கீரை இதுக்கு பேர். தண்ணியிலே வளரும். இதை மாதிரி நீங்கள் வந்து மண் கலவை ஈரமாக இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய படர்ந்து வரும். ஸ்டெம்ஸ் தான் வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி செடி பிளான்ட் பற்றி போட்டிருக்கோம். செடி பிளான்ட்டு பாருங்கள், நல்லாவே காய் பிடிச்சிருக்கு. நிறைய பூக்கள் வச்சு நிறைய இருந்தது. நிறைய அந்த காற்று வெறும் எங்களுக்கு மழையே இல்லை, காற்று மட்டும்தான் அடிக்கிறனால நல்லா குட்டி குட்டியாக இது மாதிரி ஃப்ளவரிங் மொட்டு எடுத்தாங்க. சரி, அந்த பூக்களோட அந்த இது காய் பிடிச்சாங்க, பிஞ்சுகள் பிடிச்சாங்க. ஆனாலும் வந்துட்டு அடிக்கிற காற்றுல நிறையா கொட்டிட்டாங்க. அதுலேயும் வந்துட்டு ஒரு 5-6 ரகங்கள் தான் நின்றுருக்காங்க, 5-6 காய்கள். ஸோ அது எப்படி இருக்குன்னு இனிமேல் தான் பார்க்கணும். அது இன்னும் பழுக்கக்கூடிய ஸ்டேஜில் தான் ஒன் பை ஒன்னாக இருக்குது. ஆனால் நிறைய காய்கள் பிடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் நான் செடி வளர்த்து காயும் வந்துட்டு எடுக்க போகிறேன், பழம் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் அது எப்படி இருக்குன்னு. இனிப்பு புளிப்புன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் முல்லைப்பூ நேற்று பறிக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதுவுமே இருக்குது, கொஞ்சம் பறிச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஒயிட் கொடி ரோஸில் பார்த்தீங்கன்னா 2 பூக்கள் இருந்தாங்க. ஒன்று மலர்ந்துருந்தாங்க, இன்னொன்று முட்டாவே இருந்தாங்க.
அப்புறம் வந்து கொஞ்சம் முல்லைப்பூவையும் நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சிட்ருக்குறோம். ஸோ கார்டனிங்கில் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஹாப்பி இருக்குது பாருங்கள், அதுக்கு அளவே இல்லை. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா வளர்ந்துட்டுருக்காங்க. பக்கத்தில் செம்பருத்திலாம் இருக்கிறாங்க. அப்புறம் மருதாணி வச்சுருக்கேன். நல்லா பூக்கள்லாம் மனம் செம்மையாக இருக்குது. கருவேப்பிலை நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. இதில் ஒரு மாதிரி பச்சை புழு. இது
இப்போ கருவேப்பிலை, லெமன், ஆரஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பூச்சி இருப்பாங்க. இந்த பூச்சியை நான் கண்ட்ரோல் பண்ண எம்ஐ சிட்ரா poochiviraty யூஸ் பண்ணேன். இதனால் மற்ற பூச்சிகளும் எனக்கு கண்ட்ரோல் ஆகியிருக்கு.
இன்றைக்கி இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.